தச்சு தொழிலாளர்களுக்கு தனி நலவாரியம் அமைக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு பாரம்பரிய தச்சு தொழிலாளர் நலச்சங்கத்தின் மூன்றாவது மாநில பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம். தமிழ்நாடு பாரம்பரிய தச்சு தொழிலாளர் நலச்சங்கத்தின் மூன்றாவது மாநில பொதுக்குழு கூட்டம் சென்னை அகரம் எம் எம் தங்க மாளிகை திருமண மண்டபத்தில் மாநில தலைவர் ஆனந்தராஜ் தலைமையில் மாநில செயலாளர் மோகன்குமார் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மாநில பொருளாளர் சரவணன் பொதுக்குழு கூட்டத்திற்கு கலந்து கொண்ட மாநில, மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்றார். இப்பொதுக்குழு கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ ஜெயம் அறக்கட்டளை நிறுவன சர்வேஸ்வரன், சட்ட உரிமை கழக தலைவர் வழக்கறிஞர் ஜெகன், எண்பத்து நான்கு தலைக்கட்டு விஸ்வகர்மா சங்க பொருளாளர் ரமேஷ், பாரம்பரிய தச்சரும் சமூக ஆர்வலருமான ரகுபதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இப்பொதுக்குழு கூட்டத்தில் பாரம்பரிய தச்சு தொழிலாளர்களுக்கு என தனி நல வாரியம் அமைக்க வேண்டும் என்றும், அரசு திருக்கோவில்களில் தச்சு தொழிலாளர்களுக்கு நிரந்தர பணி நியமனம் செய்ய வேண்டும் என்றும், தச்சு பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி தங்கள் கோரிக்கைகளை தீர்மானமாக நிறைவேற்றினர். இந்நிகழ்வில் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு பாரம்பரிய தச்சு தொழிலாளர் நலச்சங்கத்துல மூணாவது ஆண்டு பொதுக்குழு இப்ப நடந்திருக்குது. நம்ம சங்கத்தோட மூணாவது பொதுக்குழு நல்லா சிறப்பா நடந்ததுக்கும் நம்ம பத்திரிகை நண்பர்கள் அப்போ கலந்து கொண்டவங்க அத்தனை பேருக்கும் எனது சார்பாக நன்றி தெரிவிக்கிறேன். நான் வந்து தமிழ்நாடு பாரம்பரிய தச்சு தொழிலாளர் நல சங்கத்தின் மாநில தலைவராக இருக்கிறேன். இந்த சங்கத்தினுடைய வாயிலாக, இந்த பத்திரிகையின் வாயிலாக நான் அரசுக்கு ஒரு கோரிக்கை என்னன்னா, பாரம்பரிய தச்சர்களுக்கு தனி நலவாரியம் அமைக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு முக்கியமான கோரிக்கையா வச்சுக்கிறோம். அது மாதிரி அரசாங்க கோவில்கள்ல எங்களுக்கு வந்து ஒரு நிரந்தர பணி ஒதுக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத இது பத்திரிகையின் வாயிலாக ஒரு கோரிக்கையா வச்சுக்கிறோம். அதே மாதிரி தச்சு பட்டறைகளுக்கு வந்து ரொம்ப நலிவடைஞ்ச போயிடுச்சு தொழில். அதனால அரசாங்கம் மற்ற தொழிலுக்கு என்ன சப்போர்ட் பண்றாங்களோ அதே மாதிரி தச்சு பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கணுங்கிறதையும் ஒரு கோரிக்கையா வச்சுக்கிறோம்.
ஆமா, ஃபுல்லாவே
ஃபுல்லாவே நாங்கள் தான் ஃபுல்லாமே நாங்கள் தான் பாரம்பரியமா அந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு வரோம்.
நாங்க தான் பண்ணிட்டு அந்த கோயில தேர் செய்யற போது அந்த மூலவர் வந்து வெளியில சுத்தி வரும்போது எங்க எங்களுக்கு தச்சருக்கு மரியாதை செய்யறதுக்காக தான் வெளியில வராங்க. அதனால வந்து அந்த மூலவர் தேர் வரும்போது அந்த ஊர்ல இருக்க பாரம்பரிய தச்சருக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும்ன்றது எல்லாம் கோரிக்கை வைக்கிறோம்.
நம்ம சங்கத்தின் சார்பாக கோரிக்கையா வச்சுக்கிறோம், அரசாங்கத்துக்கு
அந்தந்த ஊர்ல இருக்க பாரம்பரிய தச்சருக்கு முதல் மரியாதை கொடுக்கணும்.
கொடுக்கணும் அப்படிங்கிறதான் கோரிக்கையாக. நன்றி.